மும்பையில் சூறாவளியால் நடுக்கடலில் கவிழ்ந்த படகு, நூற்று நாற்பத்தி ஆறு பேர் மீட்பு, நூற்று இருபத்தி ஏழு ஒ என் ஜி சி ஊழியர்கள் நிலை என்ன? தீவிர பணியில் ஹெலிகாப்டர்கள். மும்பையில் நேற்று டவ்தே புயல் எப்போதும் இல்லாத அளவுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. நகரில் புயலால் பலத்த காற்றுடன் சேர்ந்து கனமழையும் பெய்தது. இம்மழையால் நகரின் பல இடங்களில் மின்கசிவு ஏற்பட்டு மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு மக்கள் பல மணி நேரம் இருளில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பல மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் வீட்டிலிருந்து வேலை செய்பவர்களும் பாதிக்கப்பட்டனர். இரவு வரை மும்பை விமான நிலையம் மூடப்பட்டது. தாழ்வான பகுதியில் மழைநீர் தேங்கியதால் பஸ் மற்றும் புறநகர் ரயில் போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இருபத்தி ஆறு இடங்களில் சுவர் இடிந்து எட்டு பேர் காயமடைந்தனர். பலத்த காற்று காரணமாக மும்பை மெட்ரோபாலிட்டன் பகுதியில் ஆறுநூறு மரங்கள் ஒடிந்து விழுந்தது. ஓவல் மைதான், கொலாபா, ஹிந்த் மாதா, ஹிங் சர்க்கிள், தாதர் டிடி போன்ற இடங்களில் மழைநீர் தேங்கி போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. மும்பையிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் டவ்தே புயல் மும்பையை கடந்து குஜராத் நோக்கி சென்றது. புயலால் மும்பையில் இருநூற்றி பதினான்கு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தது. இதற்கு முன்பு இரண்டாயிரமாவது ஆண்டு மே மாதம் நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருந்தது. அதேபோல் இந்த அளவுக்கு பலத்த புயல் மும்பை அருகில் கடந்திருப்பது கடந்த நாற்பது ஆண்டுகளில் இதுவே முதல் முறையாகும். இப்புயலின் தாக்கம் காரணமாக கடலில் தொடர்ந்து பலத்த காற்று வீசிக் கொண்டிருந்தது. இதனால் மும்பை அருகில் நடுக்கடலில் இருக்கும் ஹீரா எண்ணெய் கிணற்றுக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மிகப்பெரிய படகில் ஒ என் ஜி சி ஊழியர்கள் இருநூற்று எழுபத்தி மூன்று பேர் தங்கியிருந்தனர். அந்த படகு ஊழியர்களின் தங்குமிடமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. பகலில் ஒருமுறை இப்படகு நங்கூரத்தை இழுத்து கொண்டு சென்றது. போராடி அதனை மீண்டும் நங்கூரமிட்டு நிலைநிறுத்தினர். ஆனால் இரவில் சூறாவளி காற்று காரணமாக மீண்டும் படகு நங்கூரத்தை இழுத்து கொண்டு அருகில் இருந்த எண்ணெய் கிணற்றின் மீது மோதிக்கொண்டது. இதில் படகு சேதமடைந்து அதற்குள் தண்ணீர் சென்றது. இதனால் படகு கவிழ ஆரம்பித்தது. ஏற்கனவே அப்படகு விபத்தில் சிக்கியிருப்பதாக வந்த செய்தியை தொடர்ந்து கடற்படை கப்பல்கள் ஹீரா எண்ணெய் கிணறு நோக்கி சென்றது. மூன்று கப்பல்கள் சம்பவ இடத்தை அடைந்து படகில் இருந்தவர்களை மீட்க ஆரம்பித்தது. காலை வரை நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை மட்டுமே மீட்க முடிந்தது. எஞ்சிய நூற்றி இருபத்தி ஏழு பேரை கடற்படை கப்பல்கள், ஹெலிகாப்டர்கள் தேடிக் கொண்டிருக்கின்றன. சூறாவளி காற்று வீசிக் கொண்டிருந்ததால் கடற்படையினரால் மீட்பு பணியை தொடர இரவில் முழு அளவில் மேற்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் இரவு முழுவதும் கடற்படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மகாராஷ்டிராவில் பலத்த காற்று மற்றும் கனமழையால் இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் சேதமடைந்தன. ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அதிகமான உயிரிழப்புகள் கொங்கன் பகுதியில்தான் நடந்துள்ளது. மகாராஷ்டிரா மட்டுமல்லாது அருகில் உள்ள கோவாவிலும் புயலால் பலத்த சேதம் ஏற்பட்டது. கோவா முழுக்க மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு மக்கள் மின்சாரம் இல்லாமல் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. போர்க்கால அடிப்படையில் மின் இணைப்பை சரி செய்ய ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர்.